அருள்நிக்கு ஓட்டிசம் குறைபாடு இருந்து அதிலிருந்து மீண்டு வந்தாங்களா அப்படின்ற விடயமும், ஃபஹத் ஃபாசிலுக்கு ஏடிஹெச்டி குறைபாடு இருக்குது அப்படின்னா ஏடிஹெச்டி என்ன என்ன கவன குறைபாடு, ஹைப்பர் ஆக்டிவ் டிஸார்டர்னா என்னன்ற விடயங்கள் இன்னைக்கு கவனிக்கப்படுது. அதுக்கு காரணம் ஒரு செலிபிரிட்டி ஒரு நோயோட குறைபாடு பற்றி சொல்கிறதும், இல்லாட்டா ஒரு பிரபலமான ஒருத்தர் இதிலிருந்து மீண்டு வந்தாருன்னு சொல்கிறதும் ஒரு இன்ஸ்பைரிங்கான விஷயமா பார்க்கப்படுது. அதிலிருந்து நிறைய விழிப்புணர்வும் கிடைக்குது. சரிகமப அருளினி அருளினி இல்லைங்க, அருளே நீதாமான்ற மாதிரி ஒரு அழகா பாடக்கூடிய ஒரு போட்டியாளர். மலேசியாவின் புகழ், மலேசிய மைனா என்று கொண்டாடப்படக்கூடிய அருளினி அவருடைய பாடல்கள் கேட்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு பாடலை ஒரு ஸ்டேஜில் ஏறி நின்று அவங்க பாடும்போது கொடுக்குற எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், சின்ன சின்ன டான்ஸ் மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாகவே ஒரு மிக அழகாக இருக்கக்கூடிய, அந்த ரசிகர்களுக்கு பார்க்குற பார்வையாளருக்கு இதமாக இருக்கக்கூடிய மாதிரி பாடக்கூடிய நடன அசைவுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அரங்கத்தையே கலகலப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு போட்டியாளர் அருளினி. அவங்களுடைய பாடல்கள் பாடும் பொழுது அதை கேட்கும் பொழுதெல்லாம் மிக சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே அந்த முகத்தை பார்க்கும் பொழுது மிக சந்தோஷமாக இருக்காங்களே என்ற அளவில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே அவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷமான முகங்களுக்கு பின்னாடியும் நிறைய இடர்கள் இருந்திருக்குன்றதை நினைக்கும் பொழுது தான் ஆச்சரியமாக இருக்கு. ஆமாம், உண்மையிலேயே அருளினியும் ஆட்டிசம் நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அதில் இருந்து விடுபட்டு மீண்டு வந்தாங்கன்றதே ஒரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி. அது நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆட்டிசம் ஒரு ரெண்டு வயதுக்கு மேலே அறியப்படக்கூடிய ஒரு நோயாக இருந்தாலும் கூட அது எந்த வயதிலையுமே மாற்றம் அடையக்கூடிய ஒரு விடயம்தான். குறிப்பாக ஏழு வயதில் தான் இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க அருளினி. அருளினியை போல் நிறைய பேர் ஓட்டிசம் இந்த மாதிரி பல நோய்களால் ஏற்பட்டு மனம் துவண்டு போய் கவலைகளோடு இருப்பாங்க. ஆனால் அதில் இருந்தெல்லாம் மீண்டு வந்து மிகப்பெரிய மேடைகள்ல எல்லாம் சாதிக்கலாம்ன்றதுக்கு அருளினி ஒரு சிறந்த உதாரணமாக இருக்காங்க. அதால தான் மலேசிய மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. மலேசிய மக்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்கிற எல்லா தமிழ் நெஞ்சங்கள்லையும் இன்னைக்கு அருளினி ஒரு இடம் பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். தொடர்ந்தும் அவங்க அழகா ரொம்ப நல்ல பாடல்களை பாடணும், ஒரு பெரிய இடத்துக்கு போகணுன்றது தான் எல்லாரோட ஆசையும். தொடர்ந்து எல்லாரையுமே சந்தோஷமா வச்சிருக்கணும், அந்த சிரிச்ச முகம் அப்படியே இருக்கணும். தும்சாக்.